அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய தகவல் என்னவென்றால், அதாவது அந்த காலத்தில் அரசர்கள் வெற்றி பெற்றால், வெற்றி பெற்ற அரசர்கள் தோல்வியுற்ற அரசர் சரணடைந்து விட்டால் அவர்களிடமே அந்த நாட்டை கொடுத்துவிட்டு அந்த நாட்டில் தனது சட்டத்திட்டங்களை எல்லாம் வரி ஆகியவற்றையெல்லாம் பின்பற்றுமாறு ஒரு நிர்வாகியும் நியமித்துவிட்டு ஒரு குழுவை மாதிரி ஒரு குழு அமைத்துவிட்டு வருவது வழக்கம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது பாண்டிய நாட்டை வெற்றி பெற்ற, தன்னுடைய நாட்டுக்கு உள்ளடக்கிய ஒரு நாடாக வெற்றி பெற்ற முதலாம் ராசராச சோழன் என்ன செய்தார் என்றால், அங்கு வழக்கத்தில் இருந்த வட்டெழுத்துக்களை, உங்களுக்கு தெரியும் பாண்டிய நாடு என்றாலே வட்டெழுத்துக்கள் பிரசித்தம். அந்த வட்டெழுத்துக்களை நீக்கிவிட்டு தொண்டை மண்டலத்திலும் சோழ மண்டலத்திலும் வழக்கத்தில் இருந்த தமிழ் எழுத்துக்களையே பின்பற்றுமாறு சொன்னதாக ஒரு ஆணையிட்டதாக நமக்கு ஒரு கல்வெட்டு மூலமாக தெரிகின்றது. அதாவது திருநெல்வேலியில் திருக்குற்றாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கல்வெட்டுகள் இந்த செய்தியினை தெரிவிக்கின்றது என்று நாம் அறிந்து கொள்கின்றோம். நன்றி. நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திக்கலாம். அதற்கு முன்பாக நமது பேஜை தயவு கூர்ந்து ஃபாலோ செய்யுங்கள், ஃபார்வேர்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.